ஆடு மாடு வளர்க்கறது மேய்க்கிறது அவ்வளவு அவமானம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்றாங்க, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஞானத்துக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு. ஏன்னா நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்காங்க, பகவான் கிருஷ்ண பரமாத்மா மேய்ச்சிருக்கிறாரு, இயேசு மேய்ச்சிருக்கிறாரு. அப்ப அதுக்கும் அறிவுக்கு ஞானத்துக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குடாங்கிறாரு. ஆடு மாடு வளர்த்தல் எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அம்மையார் ஜெயலலிதா வந்தா வீட்டுக்கு ஒரு மாடு கொடுப்பாங்க, இவர் வந்தா வீட்டுக்கு ஒரு ஆடு, அப்புறம் நாட்டுக்கோழி. எதுக்கு கொடுத்தீங்கன்னு வீட்டுல வளர்க்க. அதை தான் நான் சொல்றேன், நாட்டுல வளர்க்குறேங்கிறேன். அதை தான் நான் சொல்றேன். பாலை ஏற்றுமதி செய்வோம். ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வித்து சாகடிச்சுக்கிட்டு இருக்கு. சாராய கடையை மூடிட்டா ஒருத்தருக்கும் சம்பளம் கொடுக்க காசு இருக்காது. பொருளாதாரம் எங்க இருக்கு? உயிர் தேவை உணவு. உணவு உற்பத்தி இருக்கா? அங்க இருக்கா? வேளாண்மை விட்டு எல்லாம் வெளியேறாங்க. காரணம் என்ன? ஒரு குண்டூசி தயாரிக்கிறவன் அந்த குண்டூசி அஞ்சு ரூபாய்னா அஞ்சு ரூபா.